அன்பர்களே வணக்கம். ஸ்ரீ மகாகாளி ஸ்ரீ யோக ஈஸ்வரி யதார்த்த பிரசன்ன ஜோதிட பரிகாரம் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம சொல்லக்கூடிய பதிவு யதார்த்தமாக இருந்தாலும் அதில் கர்மா என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே இதில் எடுத்து சொல்லிக்கலாம். சனிக்கிழமை இரவு இந்த பிரசன்னம் பார்க்கப்பட்டது. நாற்பத்தி ரெண்டு வயது உடைய ஒரு நபருக்காக பார்க்கப்பட்டது. அந்த பிரசன்னத்தினுடைய விரிவாக்கம் என்னென்னு பார்ப்போம். அதற்கு முன்னால் மாந்திரிகம் கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்களும் கோயிலில் குறி சொல்ல விருப்பம் உள்ளவர்களும் கண்டிப்பான முறையில் ஆண் பெண் இருபாலரும் மாதம் மாதம் நடக்கின்ற பௌர்ணமி திதிகளில் பயிற்சி நடைபெறும். கண்டிப்பான முறையில் முன்பதிவு செய்து கலந்து கொள்ளவும். அதோடு மட்டுமில்லாமல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரவும், வியாபாரத்தில் அதிக லாபம் பெறவும், குலதெய்வ சாபம் கோபம் நீங்கவும், வீடு மனை தோஷங்கள் நீங்கவும், விற்காத வீடு நிலங்கள் விற்கவும், மாந்திரியத்தால் பாதிக்கப்பட்ட நோய் நொடிகள் இருந்து விடுபடவும் உங்களுக்கு சிறந்த முறையில் பூஜை செய்து தருகிறோம். இப்பொழுது நம்ம இந்த யதார்த்த பிரச்சனைத்தை நம்ம தெளிவாகவே பார்க்கலாம். நாற்பத்தி ரெண்டு வயதுடைய ஒரு ஆண் நம்மளுடைய பிரசன்னத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணாங்க. மீன லக்கணம், லக்னத்திலே ராகு, பன்னிரெண்டில் சனீஸ்வர பகவான் அப்படிங்கும்போது அந்த அமைப்பில் வச்சு நம்ம பார்க்கும்போது மீனம் அப்படிங்கிறது கடல் சார்ந்தது, பன்னிரெண்டில் ராகு அப்படிங்கிறது கடல் சார்ந்து இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். வெளிநாட்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை அப்படின்னு அவங்க மறுப்பு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக நம்ம பிரசன்னம் பார்க்கப்பட்டதில் உங்களுடைய கேள்வி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு சம்மந்தமான கேள்வி. அந்த வீடு சம்மந்தமான கேள்வி என்ன அப்படின்னு நம்ம சொல்ல பட்சத்தில் வீட்டு வேலை வந்து பாதியில் நின்றுருச்சு, வீட்டு வேலை செய்ய முடியலை, அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி போ நம்ம முதலீடு பண்ண வீடு அப்படிங்கிறது வீடு பாதியிலேயே கட்டுமான பணி இல்லாமல் நின்றுச்சு அப்படிங்கிறத நம்ம சொன்னால் ஆமாம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு யாரும் பிரச்சனைகள் மாந்திரிக கோளாறுகள் எதுவும் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு நம்ம கேட்டாச்சு. அப்போ அந்த வகையில் நம்ம சொன்ன விஷயங்கள் அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் நாலாம் இடம் வீடு அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டுருச்சு. செவ்வாய் அப்படிங்கிறதும் வீட்டுக்கு உண்டான ஒரு அம்சத்துக்கு வரும். நாலாம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கிறது இருக்குது, மாந்தியும் கூட இருக்குது. அப்போ வீடு வேலை அப்படிங்கிறது தடைபட்டுருச்சு அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம இதில் எடுத்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி புதன். புதன் வந்து உச்சமடைஞ்சிட்டார். புதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். இவர் தான் பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதியை செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் எந்த இடத்தை பார்க்கிறதோ அந்த இடத்தை வந்து அதிகப்படுத்தும், வீரியப்படுத்தும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றமும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ பாதகாதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்குனாக்கள் அப்போ பாதிப்பு அப்படிங்கிறது நாலையும் நாலாம் இடத்தையும் ஐந்தாம் இடமுக்கும் ஒரே அதிபதி தான் புதன். நாலாம் இடத்துக்கு உண்டான உறவு முறை என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்துக்கு உண்டான உறவு முறை அப்படிங்கிறது என்னென்னு எடுத்துக்கலாம். அப்போ இங்கே பாதகம் அப்படிங்கிறது எங்கே நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம மறைமுகமாக தான் சொல்லியிருக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்லலை. ஆறாம் இடத்துக்கு உண்டானவர் தான் சத்ரு. இந்த சத்ரு அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பாருங்கள். ஆறாம் இடத்துக்கு உண்டான சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல இருக்கார். சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மரியாதை மிக்க ஆள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுக்கு உங்களுக்கு ஆறாம் இடமும் பாதகாதிபதியும் லக்னாதிபதியும் சம்மந்தப்பட்டால் கண்டிப்பான முறையில் இது வந்து மாந்திரிக கோளாறு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். லக்னாதிபதி சம்மந்தப்படுதா, மாந்தி சம்மந்தப்படுதா, கண்டிப்பான முறையில் படுத்து பாருங்கள். மாந்தியும் லக்னாதிபதி வந்து குரு அப்படிங்கிறது சம்மந்தப்படுது. அதே இது இந்த லக்னாதிபதி ஐந்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு? ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, பாதகாதிபதியை பார்க்குறாரு. அதோட செவ்வாயும் பார்க்குது. செவ்வாய் அப்படிங்கிறது செவ்வாயுடைய பார்வையும் இருக்குது. அப்போது இங்கே வந்து ஒரு சில வீடு மென்மேலும் அந்த பணி நடக்கக்கூடாது அப்படிங்கிறனாக்கில் குளறுபடிகளும் மறைமுகமான வேலைகளும் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது திட்டவட்டமான முடிவாகவே எடுத்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு எந்த வகையான தோஷங்கள் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இடம் நிலம் சம்மந்தப்பட்ட தோஷங்களும் பிரச்சனைகளும் இருக்குது. செவ்வாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம காரகத்துவத்தில் எதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு தெளிவாகவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இதுக்கு சல்லிய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இதுக்கு நம்ம சொல்லுவோம். இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு உண்டான ஒரு சில நுணுக்கமான பரிகார முறைகளையும் சொல்லியிருக்கோம். அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்கிறனாக்கில் நம்ம நேரில் போய் பயணிக்க முடியாது அப்படிங்கிறனாக்கில் பரிகாரங்கிறது அவங்களே செய்ய சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் கழித்து கூப்பிடுங்க, பிரசன்னத்தின் மூலமாக அந்த தோஷம் நிவர்த்தி ஆகியிருக்கா அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி நண்பர்களே. இதுபோன்று உங்களது சுப காரியங்களில் தடை எதுவும் இருந்தாலும் கண்டிப்பான முறையில் நீங்கள் பிரசன்னம் மூலமாக நீங்கள் கொண்டு நீங்கள் தெளிவுபட்டுக்கலாம். தேங்காய் பிரசன்னம் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய பலன்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆச்சரியப்படுத்தும் வகையிலையும் அந்த பிரசன்ன முறைகள் அமையும். அது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பார்த்து பலன் அடையணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நங் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறதான் விஷயங்கள். நன்றி நண்பர்களே. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.